அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 5/3/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:27. சூரிய லக்னம் கும்பம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சிக்கு உகந்த நாள். உங்களுடைய திறமைகளை எளிதாக நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இன்றைய தினத்தில் முக்கியமான முடிவுகளை எடுப்பது நல்லது. பணிகளை மகிழ்ச்சியாக நீங்கள் செய்வீங்க. உங்கள் சக பணியாளர்களிடம் நல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீங்க. நல்லிணக்கம் காணப்படும். நிதி வளர்ச்சி நன்றாக இருக்கு. போதுமான செழிப்பு காணப்படும். ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. உங்கள் தைரிய உணர்வு உங்களுடைய நல்ல ஒரு ஆரோக்கியத்திற்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று இழப்புகள் ஏற்படாமல் இருக்க பெரிய அளவில் சிந்திப்பதோ அல்லது பெரிய முடிவுகளை எடுப்பதோ கூடாது. பொறுமையும் உறுதியும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். நேர்மறையான எண்ணத்துடன் நீங்கள் அமைதியாக வேலை செய்ய வேணும். இல்லையெனில் நீங்கள் செய்யும் வேலையில் உங்களுக்கு திருப்தி கிடைக்காது. இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. நீங்கள் உங்கள் உணர்ச்சிகரமான செயல்படக்கூடியதாகவும் திருமணம் பற்றிய முடிவெடுவதற்கு இது உகந்த நாள் அல்ல. இன்று உங்களுக்கு பண பற்றாக்குறை காணப்படும். என்றாலுமே உங்களுடைய பணத்தை சேமிக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கால்களில் அழுத்தமும் வலியும் காணப்படலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு உங்களுடைய சுய வளர்ச்சியில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுடைய வளர்ச்சிக்கான வாய்ப்பு இன்று காணப்படுகிறது. வேலைப்பளு அதிகமாக காணப்படும். அதனை சரிக்கட்ட முறையாக நீங்கள் திட்டமிட்டு பணிகளை செய்ய வேண்டியது அவசியம். உங்களுக்கு பிரியமானவரின் இன்று குழப்பத்தில் இருப்பதாக உணர்வீங்க. இதனால் உறவின் கருத்து வேறுபாடும் பிரிவினையும் காணப்படலாம். நிதி வளர்ச்சி உங்களுக்கு நிதி நிலைமையில சாதகமாக இருக்காது. இழப்புகளை தவிர்க்க கட்டுப்பாட்டுடன் பணத்தை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. குறித்த நேரத்தில் உணவு அருந்துவதன் மூலம் ஜீரண கோளாறுகளில் இருந்து பாதுகாத்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு செயலையும் கவனமாக நீங்கள் செய்ய வேண்டும். லாபம் ஏற்படலாம் மற்றும் இழப்புகள் ஏற்படலாம். இன்று சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்வீங்க. உங்களின் தீர்க்கமான முயற்சி மூலம் உங்களுக்கு அடுத்த நிலைக்கான பதவி உயர்வு சாத்தியமாகும்.
பிரியமானவருடன் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. இன்று திருமணம் செய்து கொள்வதற்கான திட்டங்களை வகுப்பதற்கு உகந்த நாள். போதிய அளவு பணவரவு காணப்படும். உங்களுடைய வங்கி இருப்பு கணிசமாக உயரும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. மன அழுத்தங்கள் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமாக செயலாற்ற திட்டமிடல் அவசியம். இன்று நீங்கள் பாதுகாப்பற்றவராக உணர்வீங்க. இந்த உணர்வை தவிர்த்து நேர்மறை எண்ணத்தை நீங்கள் மேற்கொள்வது அவசியம். பணியிடத்தில் உங்களுக்கு சக பணியாளர்களுடன் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியம். வேலையின் போது சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். புத்துணர்ச்சியுடன் இருப்பீங்க. உங்களின் சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்வீங்க. பண இழப்புகள் சீராக இருக்கக்கூடியதாக இருக்கு. வரவு செலவு சேர்ந்து காணக்கூடியதாக இருக்கு. இன்று நீங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். நீங்கள் மன அழுத்தத்திலிருந்து இடம் கொடுக்காமல் இருப்பது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, கடுமையான பணிகளை கூட நீங்கள் எளிதாக முடிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களின் தனித்தன்மைகளை வெளிக்கொணர்வீங்க. அர்ப்பணிப்புடன் முழு முயற்சியுடன் பணியாற்றுவீங்க. கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக செய்து உங்களுடைய முயற்சியில வெற்றி பெறுவீங்க. இன்றைய நாளின் திருப்திகரமாக உணர்வீங்க. மகிழ்ச்சியான தருணங்களை உங்க துணையிடத்துல நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. உங்க துணையிடத்துல இனிமையான ஒரு நேரத்தை நீங்க கழிக்கலாம். நிதி நிலைமை சீராக இருக்கு. குடும்பத்திற்காக பணத்தை பயனுள்ள வகையில நீங்க செலவு செய்வீங்க. திடமாகவும் வலிமையுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, பேசும் வார்த்தைகளில் எச்சரிக்கையுடனும் நட்பான அணுகுமுறையும் நீங்க மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சமநிலையோடு இருக்கு. இதனால அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். பணி சுமை அதிகமாக இருக்கு. ஓய்வு கிடைப்பதற்கு கடினம். இன்றைய வேலையை முறையாக நீங்க திட்டமிட்டு செய்ய வேண்டும். நல்லுறவை பராமரிப்பது கடினம். உறவின் சில இடையூறுகள் காணப்படலாம். இன்று நிதி நிலைமை சாதகமாக இல்லை. செலவினங்கள் அதிகமாக காணப்படும். இதனால் நீங்கள் வருத்தப்படுவீங்க. இன்றைய நாள் முழுவதுமே நீங்க அசௌகரியமாக இருப்பீங்க. இதனால் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் தொடர் முயற்சிகள் காணப்படும். உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக இன்றைய நாளின் பலன்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கு. உங்களுக்கு இட்ட பணிகளை நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. ஆசைகள் கூட எளிதில் நிறைவேறும். இன்று காதல் கனியும் நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்கள் துணையிடத்துல உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வதன் மூலம் மகிழ்ச்சி அடைவீங்க. இன்று அதிக அளவில் உங்களுக்கு பணம் காணப்படும். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. இன்று நாள் முழுவதுமே நீங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பயன்படுத்துவீங்க. முழு திடத்துடன் நீங்கள் காணப்படுவீங்க.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு நாள். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் போராட வேண்டியிருக்கும். பொறுமையும் அமைதியும் தேவை. பணிகள் சற்று பின்தங்கி இருப்பீங்க. இதனால் உங்கள் மேலதிகாரியிடத்துல நல்ல ஒரு பெயர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. காதல் விவகாரங்களில் மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய காதல் விவகாரங்களை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. உங்களுடைய தேவைகளை சமாளிக்க சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்குவீங்க. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டும். தோல் எரிச்சலுக்காக நீங்கள் அவதி உறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்வ நினைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய இல்லத்தில் அமைதி நிலைநாட்ட நீங்கள் அதிகரிக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்வீங்க. உங்கள் கீழ் பணிபுரிவோரிடத்துல செய்த தவறுக்காக நீங்கள் திட்டுவாங்க நேரிடலாம். மேற்கொண்டு அவர்களிடத்துல நீங்கள் கவனமாக பழகுவதற்கு உதவிகரமாக இருக்கு. இன்று காதலுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இது நீங்கள் தகவல் பரிமாற்றத்தில் செய்து சிக்கல்கள் காரணமாக கூட ஏற்படலாம். இன்று நிதி நிலைமை லாபகரமாக இல்லை. வரவை விட செலவு அதிகமாக காணப்படலாம். பண பிரச்சனையை நீங்கள் சந்திக்க வாய்ப்பிருக்கு. உங்களுடைய மனதில் உள்ள பதட்டத்தின் காரணமாக தலைவலி உண்டாகலாம். தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய அமைதியான முயற்சியின் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று உங்களுடைய வெற்றியை நீங்கள் சந்திப்பீங்க. உங்களுடைய முயற்சியின் மூலம் பல ஒரு சாதனைகளை நீங்கள் செய்வீங்க. காதல் விவகாரங்களுக்கு ஏற்ற நாள். அது மட்டும் இல்லாமல் அற்புதமான விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை சாதகமாக இருக்குது. குடும்ப விசேஷங்களுக்காக பணத்தை செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்குது. இன்று நீங்கள் அசௌகரியமாக உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செழிப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சாதகமான நாள் அல்ல. தடைகள் நிறைந்து காணப்படலாம். குழப்பமான ஒரு மனநிலையில நீங்க இருப்பீங்க. மிகுந்த வருத்தத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. பணிகளை மேற்கொள்வது அவ்வளவு எளிதாக இருக்காது. இதனால் அசௌகரியங்களை நீங்க இழக்க நேரிடலாம். நேர்மறை எண்ணத்துடன் கவனமாக உங்களுடைய பணிகளை நீங்க கையாள வேணும். உங்க துணையிடத்துல நல்லுறவு காணப்படாது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படும். குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றிய கவலை காணப்படலாம். அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.